கிழக்கு மாகாண சபையின் ஐந்து மில்லியன் நிதியொதுக்கீட்டில் கட்டப்பட்ட மட்டக்களப்பு தெற்கு வலய உதவி விவசாய பணிப்பாளர் காரியாலயம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய கிழக்கு மாகாண விவசாய அமைச்சர் கி துரைராஜசிங்கம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டுக்கு ஒற்றையாட்சி சரிவராது என்பதை காட்டியதற்கு பிறகும் கூட ஒற்றையாட்சி தான் வேண்டும் என்று உடும்பு பிடியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எங்கோ குறை இருக்கிறது, தேவையில்லாத சந்தேகம் இருக்கிறது. நாட்டை பிரித்து கொண்டு ஓடிவிடுவார்கள் தமிழர்கள் என்று இன்னும் இன்னும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இன்னும் துட்டகை முணுக்களாக அவர்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. துட்டகை முணு கட்டிலே சுருண்டு படுத்துக் கொண்டிருந்தானாம். தாயார் வந்து கேட்டாரா, மகனே ஏன் நீ அவ்வாறு சுருண்டு படுக்கிறாய்? அவன் சொன்னான், அம்மா ஒரு பக்கம் வங்கக்கடல், இன்னொரு பக்கம் தமிழர்கள், நான் எப்படி அம்மா நிமிர்ந்து படுக்கிறது? இந்த மனப்பாங்கு தேவையில்லை.
தற்போதுள்ள தமிழ் தலைமைத்துவத்திற்கு எதிராக சக உறுப்பினர்களே செயற்பட்டு வருவதாகவும், தமிழகத்தை போன்று அம்மா இல்லாவிட்டால் சின்னம்மா என்ற நிலை ஸ்ரீலங்காவிலும் உருவாகியுள்ளதாகவும் கிழக்கு மாகாண விவசாய அமைச்சர் துரைராஜசிங்கம் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு அல்லது சிறுபான்மை மக்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு ஒரே குரலிலே ஒலித்திட வேண்டும். இதுதான் மூன்றாவது விடயம். இந்த விடயத்தை செய்ய வேண்டியதுதான் எங்களுடைய மிக முக்கியமான கடமையாக, கடப்பாடாக இருக்கிறது. இப்பொழுது தமிழகத்திலே நடைபெற்றதை போன்ற ஒரு விடயம் ஒன்றை நடைபெறுவதற்கான முனைப்புகளிலே சிலர் ஈடுபட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அம்மா போனா சின்னம்மா. இப்பொழுது இருக்கின்ற தலைமைத்துவம் பொருந்தாது, இன்னொரு தலைமைத்துவம் வேண்டும் என்று வெளிக்கிட்டிருக்கின்றார்கள் எங்களுடைய உடன்பிறப்புகள், எங்களுடைய வாஞ்சையுள்ள நண்பர்கள், தோழர்கள். விளையாட வேண்டாம். இது மிகவும் பொறுப்போடு செய்யப்படுகின்ற விடயம். மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆணை தந்திருக்கிறார்கள். அந்த ஆணையை நாங்கள் சரிவரை செய்வதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சி சற்று எட்டி போகலாம். வெறுமனே இதிலே நாங்கள் உடனடியாக நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அரசியல் தலைவர்கள் அவ்வப்போது சொல்லுகின்ற கருத்துக்களால் மட்டும் இந்த விடயத்திலே இருந்து நழுவிவிட முடியாது. அவர்களுக்கு கடப்பாடு உண்டு. சர்வதேச சர்வதேச சமூகத்துக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். எங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டும்.